பாருங்க
அடுத்தது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை மூலம் தாவரங்கள் சூரிய சக்தியை பயன்படுத்தி கார்பன் டை ஆக்சைடு மற்றும்
பாருங்க, நீங்க கொடுக்கிற கார்பன் டை ஆக்சைடு மேடம் போயிட்டு செடியை வந்து வளரும். இது செஞ்சுதான் கார்போஹைட்ரேட் செய்யுது.
நம்ம விட்டுற கார்பன் டை ஆக்சைடு செடிக்கு போய் சேருது.
எஸ், பகல வந்துட்டு அது வந்து கார்பன் எடுக்கும், நைட்ல வந்து கார்பன் ஹைட்ரோ ஆக்சிஜன் கொடுக்கும் அது நைட்ல.
ஓகே. பகல்ல அது எடுத்துக்கிட்டு நைட்ல ஆக்சிஜன் அது கொடுக்கும்.
எஸ்,
மரங்களை வச்சுக்கிறது மூலமா ஆக்சிஜன் எப்படி வருது அப்படிங்கிறத சார் சொல்றாரு. அடுத்தது எலும்பு ஆரோக்கியத்திற்கு விட்டமின் டி நமக்கு தேவை. நோய் எதிர்ப்பு சக்திக்கு விட்டமின் டி நமக்கு தேவை. தூக்கத்தை அதை நமக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குது. ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. நல்ல மனநிலையை தருகிறது.
எல்லாமே
இதெல்லாம் எது தருது? சூரிய ஒளி இதெல்லாத்தையுமே சரிப்படுத்துதுங்கிறார் நமக்கு.
அந்த காலத்துல எங்க சொல்லுவாங்க, எங்க அம்மாலாம் போயிட்டு காலையில போய் சூரியன் போய் எடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் யாரும் சொல்றது இல்லை.
சரி, இப்போ நாங்க கேட்கிறோம் சூரிய ஒளி.
ஏன் தெரியுமா சொல்ல மாட்டாங்க? பிள்ளைங்க சொல்றது கேட்காது,
ஆமா சார், கரெக்டா சார்.
ஒன்றும் கேட்காதுங்க. எந்திரிக்குதே 10 மணிக்கு மேடம், எந்திரிக்குதே 10. அந்த காலத்துல எழுப்பி விட்டுறாங்க மேடம், போய் நிற்போம், சூரியன் நிற்போம், 7 மணி நிற்போம், 5 அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு அம்மா அப்பாலாம். இப்போ யார் சொல்லி கொடுக்குறா? கேளுங்க.
பாருங்க, இயற்கையாவே இந்த 4 டிசீஸும் வெறும் சூரிய ஒளியிலே சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
சரிங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட் பாருங்க,
சிலருக்கு சூரிய ஒளி பிடிக்காது, கண்ணு கூசும் சார் எங்களுக்கெல்லாம்.
இதெல்லாம் யாரு மேடம்? சூரிய குஞ்சுகள். உட்காந்து பார்த்தீங்களா?
எப்படி குஞ்சுகள் உட்காந்து பாருங்க
பயம், அப்படி கருப்பாயிடுவாங்க, பயம் அப்படியே ஓடிட்டு போவாங்க.
சார், ஆல்ரெடி கருப்பா தான் சார் இருக்கும்.
சரிங்களா? பாருங்க
உடம்புல சூரிய ஒளி படட்டும் அப்படிங்கிறார் சார். சூரிய ஒளி போட்டா நான் கருப்பாயிடும்னு நினைக்காதீங்க அப்படிங்கிறார். அடுத்தது சிலர் சூரிய ஒளியை சிலர் விரும்புகிறார்கள், நம்ம மேல வெளியே படட்டும் அப்படின்ட்டு.
பாருங்க மேடம்,
இந்துக்கள் சூரியனிடமிருந்து பிரார்த்தனை செய்து சூரியன பிராணனை பெறுகிறார்கள்.
காலங்காலத்தில் போகணும் மேடம், தண்ணியை போட்டு குளிச்சுக்கிட்டே சூரியன் பார்ப்பாங்க.
பண்ணி காலையில நம்ம பாட்டி வெளியே போய்
மேடம் எல்லாம் செய்ய மாட்டாங்க, இந்த பிராமணமாக தான் செய்வாங்க. அவங்க சில மந்திரத்தை சொல்லுவாங்க, நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
நமக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை மேடம், கேட்கறது அது பாட்டுக்கு வரும், கேட்டாலே வரும் மேடம். எல்லாமே நம்மள இறைவனோட குழந்தைங்க, நம்ம எல்லாமே கேட்கணும். சிம்பிளாக கேட்டாங்க சரியா போயிடும், எல்லாத்துக்கும் வரும். நோ don't worry. பாருங்க இந்த மாதிரி தான்
சக்கரங்கள் சூரிய பிராணனின் வண்ணங்களை பெறுகிறது.
இதான் எல்லாமே சூரியன் எல்லாமே இங்கே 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 என்டர் பண்ணிட்டு ஃபுல்லாக போகும்.
அதாவது சூரிய பிராணா வந்து இங்க வந்து கனெக்ட் ஆயிட்டு இந்த 7 சக்கரங்களுக்கும் அந்த சக்தி போகுது அப்படிங்கிறார்.
வாங்க
யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் சார்?
சுருக்க வாங்க. சரி பாருங்க, இங்கே வந்து இங்கே தான் வந்து ஸ்ப்ளீன் சக்கரம், இங்கே தான் என்டர் பண்ணோம் இல்லையா? அப்புறம் பண்ணோன்னே உடச்சி Red, orange, yellow, green, blue, indigo, violet. இது யாராலும் மாற்ற முடியாது மேடம். எல்லாமே கிடைக்குது, மிருகத்துக்கும் கிடைக்கும்.
இங்க சூரிய ஒளி பட்டு இங்க பிரதிபலிக்குது 7 சக்கராக்கு அப்படிங்கிற.
சரி, அதே மாதிரி இந்த ஓன் எனர்ஜி கொடுக்கும்.
எனக்கு சார் மாத்தணுமா?
சரியா? சரி, கை பிடிப்பீங்க, நல்லா தூக்குங்க, ஸ்டாப் பண்ணுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க.
வேற லேடி வேணுமா?
இல்ல, இது ஃபாலோ பண்றாங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க,
அங்கெல்லாம் யாரு?
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஐயோ அப்பா, முடியாது, அவுட்.
அவுட். வேற ஒருத்தர் கூப்பிட்டா?
அந்த பொண்ணு கொண்டு வா பாப்போம்.
வா ஒலிம்பிக் வா வா.
ஏய் வாங்க
ஏய் பையா வா.
பாப்போம், எந்த பேசு பாப்போம். பாப்போம்.
எப்படி நாங்க பதில் கொடுக்குறோம் பாத்தீங்களா சார்?
ரொம்ப ஸ்ட்ராங்கா சார், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஒன்றும் செய்ய முடியல. இப்படிங்க கை இப்படி விழுகணும், உள்ள விடுங்க. மேலே தூக்குங்க, கொஞ்சம் திறங்க, புஷ் பண்ணுங்க. எப்பா இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு மேடம்.
ஒன்னும் நீங்க பண்ண முடியாது சார் எங்ககிட்ட.
இப்படிங்க. ஐயா ஐயா ஐயா, அவுட்.
சரி, நான் புதுசா ஒருத்தரை கூப்பிடுறேன்.
புதுசாக போடுங்க யாராச்சும்.
இருங்க சார், நானே சொல்றேன் சார்.
அது ரொம்ப சின்ன பிள்ளை மேடம்.
வெளிச்சம் வர தெரிய மாட்டேங்குது. ஆமா,
ரொம்ப சின்ன பிள்ளை மேடம், சின்ன பிள்ளை வேணாம், கொஞ்சம் பெரிய பிள்ளை சார். சின்ன பிள்ளை
புதுசா வா.
அது பெரிய பிள்ளை மேடம்.
சரி சார், இதோ சார், இதோ சார்.
வாங்க. என்ன வயசு மேடம் உங்களுக்கு? 16. கை திறங்க, கொஞ்சம் மேலே தூக்குங்க. ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ண முடியுமா? இருங்க இருங்க.
இந்த பொண்ணு கரெக்ட் நமக்கு.
திரும்புங்க, திருப்பி போடுங்க கையை பின்னால. ஐயா ப்ளீஸ் கொஞ்சம் தொடங்க. லேசா லேசா லேசா. ஓகே, புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ண முடியுமா? முடியாது. ஓகே, முடியாது. டர்ன் பண்ணுங்க, கை இப்படி வைங்க. Left hand, left hand. எங்க கை, இந்த கை இருங்க, இருங்க. எந்த கை எங்க படுதோ அங்கதான் ஸ்ப்ளீன் சக்கரா.
நம்ம இடது கையை வலது கை தோள்பட்டை மேல வைக்கிறோம். இந்த முட்டி எங்க டச் ஆகுதோ அதுதான் ஸ்பீட் சக்கரா ஒவ்வொருத்தருக்கும்.
வானை வச்சுட்டு நான் போயிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, சரிங்களா? இந்த வான் எனர்ஜி போயிட்டு நேராக அவங்களுக்கு பிராணா கொடுக்குது. திருப்புங்க, தூக்குற பேக் கொஞ்சம் தூக்குங்க.
இப்ப பிராணசக்தி போன உடனே அந்த பொண்ணுக்கு என்ன பண்றாரு பாருங்க சார்.
இருக்கீங்க.
என்ன பண்ணாரு தெரியுமா சார்?
என்ன பண்ண?
ஸ்ட்ராங் ஆயிட்டியா
ஹலோ, நான் மேல ஜம்ப் பண்ணேன் திரும்ப உனக்கு.
மேடம்? சார் உடம்புல எந்த ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. இந்த வால்ல இருந்து ஒரு பிராணசக்தி போகிறதுக்காக இந்த டெமோ. அந்த பிராணா ஸ்பீடுக்கு வந்து இந்த சக்கரால இந்த வால்ல இருந்து ஹீலிங் கொடுத்த உடனே எனர்ஜி உள்ள போன உடனே பல மடங்கு சக்தி உள்ளவர்களாக அங்க மாறிட்டாங்க பிராணசக்தி போனதுனால. அதுக்கப்புறம் அதே டெஸ்ட்டை சார் பண்ணி காட்டுறாரு, பொண்ணு ஸ்ட்ராங்கா நிக்கிறான்.
அவ்வளோதான்.
அப்ப நடுவில் நடந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வான்ல இருந்து பிராணசக்தி உள்ள போயிருக்கு, எனர்ஜைஸ் பண்ணிருக்கு.
இந்த வாங்க சக்தி இருக்குது வருது, சக்தி ஃபுல்லாக போயிட்டு ஸ்ட்ரென்த் கொடுத்து உட்காந்துட்டாங்க, அவ்வளோதான். Okay, thank you.
Thank you.
சரி, ஓகே, ரைட்டு. Next madam. So அதே மாதிரி மேடம் எல்லாத்துக்கும் வரும். ஆனா சக்கரை பிளாக் பண்ணாக்கா எனர்ஜி அங்கே போகாது,
அதாவது இந்த சக்கரங்கள்லாம் சுத்திட்டே இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏதாவது பிளாக் இருந்துச்சுன்னா வராதுன்றீங்க.
வராது, வீக் ஆயிரும். வீக் ஆகும்போது அந்த இடத்துல ஆர்கனுக்கு வந்து பிராணா போகாது, சீக்கு வர ஆரம்பிக்கும்.
இந்த சக்கரங்கள் கரெக்டா சுத்தலைன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த இடம் பிளாக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை சார்ந்து இருக்கக்கூடிய உறுப்புகள் வேலை செய்யாது.
இது வந்து சோலார் பிளாக்சிஸ்,
இது வந்து வேலை செய்யாதுன்னு சொல்றாரு சக்கரம்.
இது வந்து லிவரு, ஸ்டமக், பேங்க்ரியஸ், டியூடினம், இதெல்லாம் அதை பார்த்துக்கும். சார் பார்க்க முடியலன்னா பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அதனால தான் அவங்க ஹீல் பண்ணும்போது எல்லாம் க்ளீன் பண்ண பிறகு பிராணா போயிட்டு உங்க உடம்பு நல்லா ஆகும். அவ்வளோதான்.
Okay sir.
Okay, சரிங்களா? இதேதான்,
சூரியனின் விளைவுதான் மனித சக்கரங்களில் உள்ள நிறங்கள். இப்போ இத்தனை சக்கரங்கள் இருக்கு. இது வந்து செக் சக்கரா, இது வந்து நாபி சக்கரா, இது வந்து சோலார் பிளக்ஸ், இது வந்து ஹார்ட் சக்கரா, இது வந்து த்ரோட் சக்கரா, அது வந்து ஆக்னா, அது வந்து கிரவுன் சக்கரா.
அவ்வளோதான். சரிங்களா? இது யாரா இந்த மாதிரி தான் மேடம் லைட் வருது.
இப்ப பாருங்க,
இது நீங்க ஸ்கூல்ல நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருப்பீங்க. வந்தோன்னா லைட் பிரிஞ்சு வரும். இது எவ்வளோ லைட் இருக்கு
அந்த முக்கோணம் மாதிரி இருக்க பாருங்க கண்ணாடியில, அதுல சூரிய ஒளி பட்டுச்சுன்னா அப்படி பிரதிபலிச்சு 7 நிறம் காட்டும் பாருங்க.
மேடம், இங்கேயும் லைட் இருக்கு.
இது இங்கே
அது பேர் அல்ட்ரா வயலட்.
ஆட்டோ பைலட்
இது வந்து இன்ஃப்ரா ரெட். கண்ணுக்கு தெரியாத கலர் இதெல்லாம் மேடம். இந்த வேவ் தான் வருது எல்லாமே.
இருக்கு சார், ஒரே நிமிஷம். இப்ப பாருங்க, இந்த நம்ம ஸ்பீட் சக்கராக்கு இந்த ஹீலிங் கொடுக்குறோம். இந்த சக்தி வந்த உடனே இங்க எப்படி இது ஸ்ப்ரெட் ஆகுதோ இதே மாதிரி இந்த 7 சக்கரங்களுக்கும் நமக்கு இந்த சக்தி பாயுதுன்னு சொல்றாரு சார். அவ்வளவுதான்.
Okay guys, சரி, சன்லைட், ரெயின்போ
Okay sir. அடுத்தது சூரியன் 7 வகையான வண்ணங்களை வெளிப்படுத்துகிறது. சூரியன்ல உண்மையிலே 7 சக்கர 7 கலர்ஸ் இருக்கா நமக்கு ஒரு டவுட் இருக்கலாம். இந்த மாதிரி வானவில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கரெக்டா பாத்தீங்கன்னா 7 கலர் அதுல இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம இதுல பார்த்துருக்கோம், பிரபஞ்சத்துல பார்த்துருக்கோம், வானத்துல பார்த்துருக்கோம். 7 கலர்.
மேடம், இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை மேடம். ஓ பத்தியா சம்பந்தமே இல்லை,
ஆமாப்பா, இது எதுக்கு காட்டுறாங்கன்னா இந்த ஒளி வந்து வானவில் வந்து அங்க இருக்கிறதுனால இது பக்கத்துல தான் எடுத்துக்கமே தவிர இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது மட்டும்
சம்பந்தமே இல்லை. எங்க மழை பெஞ்சிச்சோ, எங்க சூரியன் போய் தோணுதோ உடனே வரும். எல்லா ஊருக்கும் எல்லாம் நீங்க வாட்டர் ஃபால்ல போனா கூட வாட்டர் ஃபால்ல ஒரு லைட் வரும். வாட்டர் ஃபால், அந்த வாட்டர் ட்ராப் எல்லாமே சேர்த்தோம். இது இயற்கை. சரிங்களா? ரைட்டு மேடம். இது பாதி, இன்னொரு பாதி கீழே போகுது.
ஓ, இது வட்டம் வந்து இது பூமி கடியிலே போகுது, நமக்கு தெரியல.
எஸ், தெரியாது நமக்கு.
இப்பொழுது
அது ஒரு ரிங், ஒரு ரிங்கா தான் இருக்கும். அது சில நேரம் டபுள் ரெயின்போ, டபுள் ரெயின்போ வரும் சில பேருக்கு.
Double line
Double. மூணுல கூட மூணுல பாருங்க, மூணுல கூட ரெயின்போ இருக்கும். அந்த கிளவுட்ஸ் இருக்கு, நீ பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி கலர் வரும் மூணு சுத்தி.
ஆமா சார்,
எஸ், கிளவுட்ஸ் மூணு சம்மந்தம் இல்லை, அந்த சுத்தி இருக்க கிளவுட்ஸ்க்கு அந்த வாட்டர் வேப்பர் தண்ணி.
இதெல்லாம் இயற்கையாவே இருக்கு. ஆனா நமக்கு இதெல்லாம் தெரியல. அதை நமக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்கிறார் சார், அவ்வளவுதான்.
நீங்க சொல்லலாம், our sun star divine fire, our sun purity God.
அடுத்தது,
நம்ம நன்றி சொல்ற மாதிரி சன்னுக்கு நேரு மாதிரிங்களா?
சூரியன் தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. சூரியன் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது. இப்படி சொல்லும்போது நம்ம சூரியனை பிளஸ் பண்றோமா sir?
ரைட்டா? Yes madam, yes yes. நம்ம கேலண்டர்லாம் போட்டுருமா, கேலண்டர் போட்டுருமா, சூரியன்லாம் போட்டுருமா, கேலண்டருக்கு எல்லாம் போட்டுருமே. நிறைய இந்த கேலண்டர் மாசம் மாசம் சூரியன், ஏர்த்து, மூணு, தண்ணி, மலை, இன்செக்ட்ஸ் எல்லாமே போட்டிருப்போம் மேடம்.
அதனால எப்பெல்லாம் நேரம் இருக்கோ நீங்க அப்ப சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா சூரிய பிராணானின் விளைவுகள். சூரியனை வாழ்த்துவதற்கு முன்பும் பின்பும் சக்தி கோலால் உங்கள் ஆறாவை உணர்ந்து பாருங்கள்.
யார் யோகா பண்றது?
வாழ்த்துக்களுக்கு பின்
யார் யோகா மாஸ்டரு?
ஓ, யோகா மாஸ்டர் கேட்கிறேன். சரி இருங்க சார். நம்ம கரெக்டா ஆசனங்கள் யோகாலாம் செய்யறவங்க யாராவது இருக்கிறீங்களா? பிஹெச் சம்பந்தமா கிடையாது, பொதுவா புதுசா வந்திருக்கிறவங்களையோ வாங்க பார்க்கலாம்.
ஒரு ஆள் மட்டும் வாங்க, 10 பேர் வராதீங்க.
ஏய் குட்டி போட, நீ வாங்க, நீ குட்டி வா வா.
குட்டி வா, குட்டி வா, குட்டி வா, குட்டி வா. மேடம் மேடம் எல்லாம் வேண்டாம், ஒரு ஆள் போதும். ரொம்ப பேர் கஷ்டம்.
நீ என்னென்ன செய்வ? யோகா செய்வியா?
என்ன யோகா பண்ணுவ?
என்ன ஒன்று ஒன்று பண்ணு பார்க்கலாம். இரு சார், ஒன்று பண்ணு.
பாம்பு யோகா பண்ணுவியா? பாம்பு யோகா, ஸ்னேக் யோகா.
ஸ்னேக் யோகா அது சார் பயந்து போச்சு.
பயப்படாதம்மா, என்ன பண்ண போற? உனக்கு என்ன வயசு? இந்த கிளாஸ் வந்திருக்க, இந்த கிளாஸ் ஏன் வந்திருக்க?
இல்லை, எங்க இருக்கு வந்த? என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க. சிவா சார் தெரியுமா? சார், நான் ஒரு பெரிய தப்பு செஞ்சேன் சார்.
என்ன சொன்னாங்க சொல்லு?
போங்க சார், நான் சிவா சாரை பார்க்கணும்னு வந்திருக்கிறது.
என்ன
நீங்க தான் சிவா சார்.
தெரியும் சொல்றாமா, நீங்க வேற தெரியும் சொல்றேன்.
மைக் கொடு.
ஓ, ரொம்ப நாளா பாத்துருக்கியா?
இந்த பொண்ணு சந்தேகம் யாருக்கா இருந்தா மன்னிச்சிடுங்க.
என்னைய வேற எங்க பாத்துருக்க?
இவர் தான் சிவா சார். இருக்கு சார்.
சரி, என்னை வேற எங்க பாத்துருக்க? யூடியூப்ல பாத்துருக்க.
என்ன இவர்கிட்ட என்ன பிடிச்சிருக்கு உனக்கு? எதுக்கு பார்க்கணும் வந்திருக்க?
மைக் கொடுப்பா.
இவரா?
என்ன சொன்ன?
எல்லாத்துக்குமே கையில அன்பா இருப்பீங்களா, கருணையா இருப்பீங்களா?
நான் இயேசுல இருக்கிறேமா?
திட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். பாத்துக்கிறியா நீ? பாத்ததில்ல, திட்ட மாட்டாரு.
சரி சரி, எடுங்க.
அறந்தாங்கியா? அறந்தாங்கி.
சரி, ஓகே, வெரி குட். இந்த போன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும். என்ன யோகா பண்றீங்க?
இதை ஒரு செக் பண்ணி காட்டுறாரு பாருங்க சார்.
சக்கரஸ் பண்றீங்களா? சரி, ஓகே. கையில சக்கரஸ் இருக்கா?
ஏய், நீ யோகாசனம் பண்றியா? நீ யோகாசனம் பண்றியா?
கையில சக்கரஸ் இருக்கா?
பண்றியா?
No, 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 one enough. Madam, one One is enough.
இல்ல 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 சார், கேட். Ah, okay.
எப்படி காமி? என்ன சக்கரம் இருக்கு? பாம் சக்கரம். இது எங்க கண்டுபிடிச்ச?
அம்மா யாரு? அம்மா எப்படி பார்க்கலாம்? அம்மா யாரு?
இல்ல இல்ல, எதுக்கு எங்க கண்டுபிடிச்சாங்க பாம் சக்கரம்?
இல்ல சார், சும்மா பார்க்கலாம் சார். யார் சொல்லு?
யோகால சொல்லி கொடுப்பாங்களா?
ஏய், ஸ்கூல்ல யோகா சொல்லி பாம் சக்கரம் சொல்லி.
ஓ, வெரி குட். சரி, இது என்னது?
சார், நீங்க இதை பெண்டுலமா வச்சுக்கிறீங்க, நாங்க பெண்டுலம் சொல்லிட்டோம், அவ்வளவுதான்.
பண்ண முடியாது. ஹெட்ஃபோன் தானே இது போட்டு வேற எதுக்கோ பண்ணிட்டு இருக்கா பாருங்க.
நான் அசிஸ்டண்டா வச்சுக்கிறேன் சார்.
இதை இல்ல, என் கிளாஸ் தான் பார்த்துட்டாவ எல்லாம் போது கணக்கா சொல்றாங்க. இது பெண்டுல ஹெட்ஃபோன் இல்லைன்னு. ஏய், இது என்னது? என்னது?
இது என்னது சொல்லு? இது என்னது?
அது உண்மை. சரி, ஒண்ணு பண்ணுவோமா? கை பிடிமா? வேலை செய்யுது மேடம் உங்களுக்கு.
தாராளமா.
பாத்தீங்களா? மொதல் வாட்டி பார்க்குறேன் மேடம், ஃபுல்லாக வேலை செய்யுது மேடம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் அது ஒரு குட்டியை கூப்பிட்டு கேட்டிருக்கோம், ஃபுல்லா வேலை செய்யுது.
இது உண்மையிலே பிவிஎஸ் ஃபாலோ பண்றாங்க மேடம்.
அதான் அம்மா யாருன்னு கேட்டேன் சார், பாத்துக்கலாம் சார். அம்மா நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க.
பாருங்க, ரெண்டு கை பார்த்தீங்களா? ரெண்டு கையும் வேலை செய்யுது மேடம். இந்த பிள்ளைக்கு நார்மலாக வேலை செய்யாது மேடம்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
பிள்ளைங்களுக்கு வெரி குட். ஏதோ அவர் பிள்ளை நல்லா வேலை செய்யுது. இதை பார்ப்போம்.
நீங்க தான் அம்மாவா?
மேடம்,
சூப்பர்.
வேலை செய்யுது மேடம்.
ஓ அம்மா, அம்மா நன்றி.
என்ன வேலை சொல்லி கொடுத்தீங்க அவளுக்கு? அதான் நல்லா வேலை செய்யுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் அவங்க சக்கராஸ்லாம்.
இந்த மாதிரி சக்கரா சுத்திட்டு இருக்கும்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் உடம்புல வராது, நோய் வராதுங்கிறார்.
இந்த மாதிரி இருக்கணும். புரியுதா மேடம்? பாத்தீங்களா? இது வந்து கிரவுன் சக்கரா, சரிங்களா?
நமக்கு வேலை இல்லை சார், படுத்துக்கோ.
அப்படியே படுமா, படு. பாத்தீங்களா? இது வேற சக்கரத்தை பார்ப்போம். இது வந்து சோலார் பிளாக்சிஸ்.
அப்பா, solar plexus,
பாத்தீங்களா? solar plexus. இது வந்து நேவல் சக்கரா.
navel chakra, chest chakra,
இது வந்து sex சக்கரா. பாத்தீங்களா? இது வந்து heart Chakra.
throat chakra, heart chakra, throat chakra,
இது வந்து த்ரோட் சக்கரா. இது ஆஜா சக்கரா. இது நல்லா அழகா பெருசா வேலை செய்யுது.
அது வந்து கிரவுன் சக்கரா.
பாத்தீங்களா மேடம்?
சார் வேலையே தான் சார் உங்களுக்கு. பிவிஎஸ் பண்ணுங்க சார்.
அவ்வளவுதான். You see Simple, if everybody follow, how the chakras can grow. அதான் எதிர்பார்க்கறேன் மேடம். சும்மா வந்து ட்ரை பண்ணி உள்ள பாருங்க, எவ்வளோ ட்ரை பண்ண ஒன்றும் வேலை செய்யாது. எல்லாமே குட்டியிலே ஆரம்பிக்கிறாங்க. Thank you. இது உனக்கு பிரசன்ட் அவங்க கோல்டு வாங்க கொடுக்குறோம். என்ன மேடம், அவங்க டிப்ளமோ செய்ய ஆசைப்படுறாங்க. பாருங்க மேடம், வேற வர வர சொல்லுங்க, டிப்ளமோ எப்படி கொடுத்துருவோம், வர சொல்லுங்க, பார்ப்போம். சரி, You see, madam, how easy my life is. பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு
கோல்டன் வாண்டு யாருக்கும் சார் கொடுத்ததில்லை.
இதை வச்சு செஞ்சு செஞ்சு வேலை செய்யாது. அவங்க இப்படி பண்ண வச்சு இப்படி பண்ண வச்சு இந்த போல பண்ணுவாங்க.
ஆமா, எவ்வளோ 15 நிமிஷம் நாங்கள் ட்ரை பண்ணோம். இதை பண்ணோம், எல்லாம் பண்ண அப்புறம் தான் activation வரும்.
ஆமா madam, so easy for everything is working for.
ஒண்ணுமே கிடையாது
See how easy. அதான் மேடம், சின்ன பிள்ளை நம்ம குரோ பண்ணும் போது அவங்க நல்லா ஃபாலோ பண்ண எல்லாமே இறைவன் எல்லாமே கனெக்ஷன் வரும் ஆட்டோமேட்டிக்கா.
சார். இது வரைக்கும் நம்ம கிளாஸ்ல மொத்தமா இது மாதிரி ஆக்ட் பண்ணது யாரும் இல்லை. எனக்கு பண்ண யாருக்குமே கிடையாது, பண்ணதே இல்லை.
பண்ணவே இல்லை மேடம், யாரும் பண்ணவே இல்லை. ஃபுல்லா பண்றாங்க சின்ன வயசுல. Very good, nice.
அது கிரவுண்ட் சக்கரம் தனியா வருது சார், பெருசா பார்த்தீங்களா sir?
Okay, very good. சரி, இதான் வந்து the receive energy from the sun and from Mother Nature. அவ்வளவுதான், சரிங்களா? Okay, ஓகே, நெக்ஸ்ட் சார் பாருங்க, எல்லாமே ரிசீவ் பண்ணலாம் சார்.
அடுத்தது சூரிய பிராணன் நம் வலியை குணப்படுத்துகிறது எப்படின்னு பார்க்கலாம். நம் உடல் வலியை குணப்படுத்த சூரியனிடமிருந்து உதவி கேட்கலாம்.
நீங்க எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்தீங்களா? நீங்க பணம் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்களா?
நமக்கு எதிர்மறை சக்திகள் இருந்தால் PH உறுதிமொழிகள் மூலம் அதை சமநிலைப்படுத்த வேண்டும். சூரியனின் திசையை நோக்கி இரு கரம் நீட்டி மிகுந்த அன்புடனும் நன்றியுடனும் சூரிய பிராணனை கேளுங்கள்.
இல்லை, அந்த மாதிரி பணம் போடுறது இல்லை. Very good. Next
இப்படி மாதிரி இவர் யார் தெரியுமா உங்களுக்கு?
என்னங்க வேடிங் மறைக்கும் கேமரா.
சரி, ஹவு இதெல்லாம் சார் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து உங்க கிளாஸ்ல போட்டு செஞ்சிருக்கோம்.
வேடிங் கேமரா வேடிங்.
நீங்க யூடியூப் பார்த்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்களே ரிசீவ் பண்ணலாம். There's no magic.
8000 9000 video இருக்கு சார், எல்லாம் யூடியூப்ல சாரோட இது ஒன்னொன்னு பார்த்தீங்கன்னாலே போதும், எல்லா விஷயம் நமக்கு உட்கார்ந்துருக்கா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி ஃப்ளோ பண்ணும். யாராலும் பிரபஞ்சத்தையே உங்களை வர நிப்பாட்ட முடியாது.
பிரபஞ்ச சக்தி நிப்பாட்ட முடியாது.
நீங்களே நிப்பாட்டினாதான், நீங்களே நிப்பாட்டினாதான். பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் கொடுக்க வந்திருக்கு மேடம். எல்லாமே இறைவனோட குழந்தைகள். நானும் சரி நீங்களும் சரி. எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க உங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு ஒன்று கூட வரும். அவ்வளவுதான், அவ்வளவுதான். கொடுக்க ஆரம்பிங்க, நிச்சயமா இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு.
பிராணசக்தி தொடர்ந்து நம்ம வாங்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஆரோக்கியமாக உடல் நலத்தோட இருக்கலாம். அந்த வரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி சக்தியை வாங்கிட்டு நீங்க ஆரோக்கியமா இருங்கன்னு தான் சார் சொல்றாரு. அந்த முறைகளை தான் இப்ப நம்ம விளக்குறாரு.
சரி, நெக்ஸ்ட் மேடம், இதே சொல்லியாச்சு.
அடுத்தது சூரிய பிராணம், சன் கிட்ட இருந்து வாங்குறது, இந்த வானவில், இதெல்லாம் வந்து பார்த்தாச்சு சார்.
7 கலர் இருக்கு. 7. Okay, good.
அடுத்தது சூரிய பிராணனை பெற சூரியனின் திசையில் நின்று கொண்டு இந்த உறுதிமொழியை சொல்லுங்கள்.
அந்த மாதிரி நம்ம ரிசீவ்
ஓ தெய்வீக சூரியனே, எங்கள் அனைவருக்காகவும் இங்கே இருப்பதற்கு நன்றி. என்னை குணப்படுத்தவும் புத்துணர்ச்சி ஊட்டவும் உங்கள் ஆற்றல் எனக்கு தேவை. நன்றி, நன்றி, நன்றி.
அவ்வளோதான். கேட்க வேண்டாம், கொடுப்பாங்க.
சும்மா சூரியன் கிட்ட பார்த்துட்டு இப்படி ரெண்டு கைகளை வச்சுட்டு இந்த மாதிரி வாசகங்களை நீங்க சொல்லலாம்.
மேடம் உங்க இஷ்டம், நீங்க என்னன்னு சொல்லலாம்.
அதான் சொல்ல வரேன் சார். இது அவசியம் இல்லை.
இப்படிதான் சொல்லணும் அவசியம் இல்லை மேடம்.
நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை எதை வேணாலும் நீங்க சொல்ல சொல்ல சூரிய பிராணா சக்தி நமக்கு கனெக்ட் ஆகும்.
முத முதல்ல சூரியன் நம்ம நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்து தான் எனர்ஜி ஃப்ளோ பண்ணும்.
ஃபர்ஸ்ட் நன்றி செலுத்துறதுக்கு அப்புறம் எனர்ஜி ஃப்ளோ வர்றது
இந்த பிரபஞ்சமே நீங்க தான் எல்லாமே பாதுகாக்கிறீங்க. என்னையும் என் குடும்பத்தும் இருக்கிற சுத்தி எல்லாம் நீங்க தான் பாதுகாக்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. எவ்வளோ ஆயுசு கூடுமோ அவ்வளோ நன்றி. இவ்வளோ காலமாக இருந்தீங்க, இன்னும் இருங்க. உங்களெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது. அப்புறம் கேட்கும், எனக்கு கொஞ்சம் கொடுங்க, அவங்க எனர்ஜி கேட்கும்.
அப்படின்னு நம்ம கேட்கும்போது அந்த எனர்ஜி நமக்குள்ள ஃப்ளோ ஆகும் அப்படிங்கிறாரு. இந்த முறைகளெல்லாம் நம்ம வீட்டில் இருந்துட்டு நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை சொல்லி சூரியன் சக்தியை நம்ம வாங்கிக்கலாம், சூரியனுடைய பிராண சக்தியை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
சரிங்களா? நெக்ஸ்ட்.
அடுத்தது சூரிய பிராணனை பெறுதல். ஓ தெய்வீக சூரியனே, நீரே நமது சூரிய மண்டலத்தின் தந்தை.
இந்த மாதிரி
நாங்கள் உங்களிடமிருந்து அனைத்தையும் பெறுகின்றோம். நாங்கள் உங்கள் குழந்தைகள். தயவு செய்து என் உடலை குணப்படுத்தவும் புத்துயிர் தரவும் தேவையான சக்தியை கொடுங்கள். நீங்களே இரவும் பகலும் ஒளிரும் நட்சத்திரம். உங்களுக்கு எத்தனை ஆயிரம் முறை நன்றி செலுத்தினாலும் போதாது. நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி வாசகங்களை நீங்க போட்டுக்கலாம். இதை உங்களுக்கு மறந்துட்டேன், இதை மாத்திட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சூரியன் கிட்ட நல்ல
இதுக்கு ஒரு மந்திரமே தேவையில்லை மேடம்.
இப்ப பாருங்க, நம்ம கேலண்டர்ல எல்லாம் சூரியன் பேஜ் ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கும். இந்த மாதிரி வாசகங்களை தான் நம்ம போட்டிருக்கோம். அதை கூட நீங்க பார்த்து சொல்லிக்கலாம். ஒரு ஒரு கேலண்டர்லையும் சூரிய பிராணான்னு போட்டுட்டு சூரியன் கிட்ட எப்படி ப்ரே பண்றதுன்றது அந்த வார்த்தை இதுல போட்டிருக்கோம். இங்க இதையே போட்டிருக்கோம். அந்த கேலண்டர்ல கூட பார்த்துக்கோ, நீங்க பார்த்துக்கலாம்.
சரி, நெக்ஸ்ட் பூமி.
நெக்ஸ்ட், அடுத்தது பூமி. பூமி நாம் வாழும் கிரகம். அதற்கென்று அதற்கு சொந்த ஆற்றல் புலம் உள்ளது. அதற்குன்னு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறாங்க. அது அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான அனைத்தையும் கொடுக்கிறது. அடுத்தது அந்த பூமி
உள்ளுக்கு மேடம் யாருக்கும் தெரியாது என்ன நடக்குது.
பூமி கொட்டது இவ்வளவு
உள்ளுக்கு நெருப்பு எரியுது, நெருப்பு வெளியில் வருது, earthquake வருது, அப்புறம் இந்த வெல்கனெல்லாம் எரிமலைலாம் வருது. எவ்வளோ யாருக்கும் தெரியாது. எப்படி நடக்குது மேடம்? அவ்வளோ டெம்பரேச்சர் வருது, எப்படி நடக்குதுலாம் யாருக்கும் புரியாது மேடம்.
தெரியாது.
சயின்டிஸ்ட் இப்போ தான் கொஞ்சம் புரியும். அதை காலங்காலமாக பில்லியன் வருஷம் ஓடிட்டு இருக்குதுலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மூணு.
பூமி சந்திரனை தாங்குகிறது.
இந்த மூணு என்ன பண்ணுது மேடம்?
சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது.
பாருங்க, இவ்வளோ பேர் நிற்க வச்சிருக்கு. தலைக்கீழ நிற்கிறோம், உழுவுறோமா கீழே?
விடமாட்டோம்.
எங்க மேடமா தண்ணி கீழே விழுவுதா?
விடாது.
எல்லாம் யார் பிடிச்சி வச்சிருக்கா? உழுவாம தலைக்கீழ நிற்குது மேடம். எல்லாமே எப்படி நிற்குது? என்ன மாதிரி காந்த சக்தி அது?
வாங்க சார், மேக்னெட்டிக்
என்ன மாதிரி மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் பிடிச்சி வச்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த அந்த வானத்தை பிடிச்சி வச்சிருக்கு.
ஆமா.
போய் வானம்லாம் மேலே போனாங்க என்ன ஆகும்? எல்லாம் போயிடும். மழைக்கு சேர்த்து ஒன்றுமே இருக்காது. தண்ணியை பிடிச்சி வச்சிருக்கு, தண்ணி மேலே போகாமல் இருக்கிறதுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, magnetic field hold.
Earth prana. Earth emits his own.
English அது சரி, ஓகே. நெக்ஸ்ட் அதான் படிங்க.
பூமி பிராணா. பூமி அதன் சொந்த பிராணனை புவியீர்ப்பு விசை எனப்படும் காந்த புலத்தின் வடிவில் வெளியிடுகிறது. பூமி சந்திரனை அதன் சுற்றுப்பாதையில் வைத்திருக்கிறது. சந்திரனுக்கு அதன் சொந்த காந்த புலம் உள்ளது. சந்திரனின் காந்த சக்தி பூமியில் உள்ள தண்ணீரை ஈர்க்கிறது. இதனால் உயர்வு தாழ்வு அலைகள் ஏற்படுகின்றன. இது சில நேரங்களில் 2 முதல் 3 மீட்டர் வரை உயரக்கூடும். நாம் தொடர்ந்து பூமி மற்றும் சந்திரனின் காந்த சக்திக்குள் இருக்கிறோம். பூமி தாயிடமிருந்து பிராண சக்தியை பெற இந்த உறுதிமொழியை கூறுங்கள். அன்புள்ள பூமி தாயே, என் வீடாக இருப்பதற்கு நன்றி. என்னை குணப்படுத்தவும் புத்துணர்ச்சி பெறவும் உங்கள் சக்தியில் கொஞ்சம் எனக்கு கொடுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
ஆமாம், ரைட்டா பாருங்க.
அடுத்தது பூமி பிராணனை பெற 2 உள்ளங்கைகளும் தரையை பார்த்தபடி வெறுங்காலுடன் நிற்கவும். பூமி தாயே, நாங்கள் உங்கள் குழந்தைகள். நீயே எங்களுக்கு தாய். எப்பொழுதும் எங்களுக்கு தேவையான உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளை தருகின்றீர்கள். நன்றி, நன்றி, நன்றி. தயவு செய்து எனக்கு தேவையான சக்தியை கொடுத்து என்னை குணப்படுத்தி புத்துணர்வு அடையச் செய்யுங்கள். பூமி தாயே, உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னியுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
யார் அந்த குழந்தைகள்? ஆடு மாடு செடிங்க. எவ்வளோ செடியை வெட்டுறோம் மேடம், எவ்வளோ மாடு, எவ்வளோ கோழி கொல்றோம், எவ்வளோ பறவையை கொல்றோம்.
அதெல்லாம் பூமி தாயோட,
ஆமாம் மேடம், எல்லாமே குழந்தை தானே. எல்லாமே நம்ம நன்றி கேட்கணும். நம்ம சேர்த்து தப்புக்கலாம். எவ்வளோ மீனை பிடிக்கிறோம், எவ்வளோ மீனை கொல்றோம், எவ்வளோ இருக்குல்ல.
அதெல்லாம் பூமி தாயின் உயிரினங்கள். அதையே சொல்றாரு. மீனை கொல்றோம், ஆட்டை கொல்றோம், மாட்டை கொல்றோம், எல்லாம் செய்யறோம்.
மன்னிப்பு கேளுங்க
அதெல்லாம் நம்ம செய்த தவறுகளுக்காக பூமி தாயிடத்துல நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம்.
மேடம். சாப்பிடுங்க, ஆசைக்கு சாப்பிடாதீங்க.
என்னங்க சார்?
ஆசைக்கு சாப்பிடு, தேவைப்பட சாப்பிடுங்க, ஆசைக்கு சாப்பிடாதீங்க. அவ்வளோதான். இந்த ஆசை சாப்பிட தப்பு மேடம். தேவைக்கு சாப்பிடுங்க, ஆசைக்கு சாப்பிடுங்க.
Okay sir.
Okay குட்டா.
இந்த மாதிரி மேடம்.
அடுத்தது சந்திரன். சந்திரன் என்பது நமது பூமியின் இயற்கையான ஒரு செயற்கைக்கோள்.
சரியா? ஒரு ஒரு பிளானட்டுக்கு ஒன்று ரெண்டு கூட மூணு இருக்கு மேடம், நம்மளுக்கு ஒன்று தான் இருக்கு.
Okay sir.
சரியா? அந்த மாதிரி பாருங்க.
அடுத்தது சந்திரன் பூமியில் இருக்கும் தண்ணீரை இழுத்து பிடிக்கிறது.
ரைட்டு பாருங்க, இங்கே வந்து ஹை டைட், இங்கே லோ டைட், இங்கே வந்து குறைஞ்சிரும், இது கொஞ்சம் கூட வந்துடும்.
இந்த மாதிரி.
சென்னையில் பார்க்கலாம்ல, தண்ணி பெருகும் குறையும்.
ஆமாங்க சார்.
எதனால?
அலை அடிக்கிறீங்க அந்த மாதிரி.
ஹை டைட் வா எல்லாம் மூணு புல் பண்ணுது மேடம். எப்படி புல் பண்ணுது? அது எங்கே இருக்கு? எவ்வளோ கிலோமீட்டர் மேடம் இது? 3,060,000 kilometers.
3000
60, 33.6 lakh, 3.6 lakh far away.
6 lakhs,
எப்படி இங்கேருந்து பிடிச்சி இழுக்குது மேடம் அந்த காந்த சக்தி? நினச்சி பார்த்தீங்களா?
3,60,000.
எப்படி மேடம்?